என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருக்கழுக்குன்றம் பேருந்து நிலையம் அருகே இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட பெயர் மாற்றியதை கண்டித்தும் அதற்கு துணை போகும் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை பெயர் மாற்றியதை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என திமுக தலைவர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் பேருந்து நிலையம் அருகே மத்திய அரசுக்கு எதிராகவும் அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறைக்கு பயந்து மத்திய அரசுக்கு அடிமையாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் திமுக முன்னாள் எம்எல்ஏவும் திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய செயலருமான we. Tamilmani தலைமையில் நடைபெற்றது. தலைமை செயற்குழு உறுப்பினர் எம். செல்வகுமார், மாவட்ட கவுன்சிலர் RK Ramesh, மாவட்ட பொருளாளர் விஸ்வநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான SS Balaji கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசுக்கு எதிராக அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறை பயந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு அடிமையாக வேலை செய்து வருகிறார். அதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். தமிழக மக்களுக்கு எடப்பாடி பழனிசாமி நல்லது செய்ய வேண்டும் என்றார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் பெயர் மாற்றத்திற்கு கண்டனம் தெரிவித்திருக்க வேண்டும். ஆனால் அவர் தனது ஊழலை மறைக்க மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள வருமான வரித்துறைக்கும் அமலாக்கத்துறைக்கும் பயந்து அடிமை சேவை செய்து வருகிறார். அதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். தற்போது தமிழகம் முழுவதும் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார். தமிழக மக்கள் மீது உண்மையாக நலம் கொண்டிருந்தார். இதை கண்டித்து அறிக்கையாவது அளித்திருக்க வேண்டும் என்று கூறி மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நிகழ்ச்சியில் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய சேர்மன் RT அரசு, துணை சேர்மன் SA Pachaiyappan, Thirukazhukundram ஒன்றிய ஊராட்சி மன்ற தலைவர்களின் கூட்டமைப்பின் தலைவரும் நத்தம் கரியசேரி ஊராட்சி மன்ற தலைவருமான கரியசேரி சேகர், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சேட் என்கிற பரந்தாமன், ஒன்றிய கவுன்சிலரும் ஒன்றிய மாணவரணி அமைப்பாளருமான கடும்பாடி ஒன்றிய கவுன்சிலர்கள் சஞ்சய் செல்லப்பன், சரஸ்வதி பாபு, நூர் ஜஹான் பாலு, ஊராட்சி மன்ற தலைவர்கள், இந்தியா கூட்டணி கட்சி மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், விடுதலை சிறுத்தை கட்சி, காங்கிரஸ், இடதுசாரி கட்சியினர் என 500க்கும் மேற்பட்டோர், ஆண்கள் பெண்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அரசு ஏன் வந்து திட்டங்களை கொடுக்க மாட்டேங்குது? மதுரையில வந்து மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க, சென்னையில மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா இவ்வளவு ஏங்க? இப்ப இங்க பக்கத்துல நம்ம தொகுதியில திருப்போரூர் தொகுதியில நெம்மேலி குப்பத்துல கடல் அரிப்பை தடுப்பதற்கான திட்டத்தை தமிழ்நாடு அரசு வந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. மீனவர்களுக்கான திட்டங்களுக்குன்னு ஒன்றிய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் ஒதுக்குறாங்க. அந்த திட்டங்கள்ல பணம் ஒதுக்கின்ற பொழுது மாநில அரசு ஒரு பகுதியும் ஒன்றிய அரசு ஒரு பகுதியும் போட்டு ஒரு திட்டத்தை போடணும். 2 வருஷம் அது மாநில அரசு பணம் ஒதுக்கி 2 வருஷமா ஒன்றிய அரசு அதற்கான பணம் ஒதுக்கவில்லை. இது நம்ம தொகுதியில மட்டும் இல்ல, கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய மீனவ கிராமங்களுக்கான பாதுகாப்பு திட்டங்களுக்கு இந்தியா முழுவதும் பணம் ஒதுக்கி இருக்குது பிஜேபி. எங்கெங்கெல்லாம் ஒதுக்கி இருக்குன்னா எங்கெங்கெல்லாம் பிஜேபி ஆட்சி இருக்கோ அங்க ஒதுக்கி இருக்கு. ஆனால் பிஜேபி இல்லாத மாநிலங்கள் அதை ஒதுக்கல.
அப்படிதான் ஒரு அரசு செயல்படணுமா? இல்ல. ஏன்னு கேட்டா அம்பேத்கர் வகுத்து கொடுத்த அரசமைப்பு சட்டத்துல எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் அதை மதிக்கக்கூடிய தன்மையில தான் வந்து ஒன்றிய அரசு இருக்கணும். ஆனா இந்த ஒன்றிய அரசு அப்படி இல்லை. இதையெல்லாம் எதிர்த்து தான் இன்றைக்கு நாம் களம் கண்டிருக்கிறோம். இதையெல்லாம் எதிர்த்து தான் இன்றைக்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கோம். வெறும் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை மட்டும் அவங்க நிறுத்தல, பல்வேறு திட்டங்களுக்கான பணத்தை நிறுத்தி இருக்கிறாங்க. நமக்கு எங்க இதனால இடர்பாடு வருதுன்னா ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். அரசினுடைய திட்டமாம் 100 நாள் வேலை திட்டத்தை நிறுத்த வேண்டும் என்பது கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக தலைமையிலான விசிக சிபிஐ
செய்யாதே.
மோடியே மோடியே
மோடியே மோடியே,
மக்களை வறுமையிலே
மக்களை வறுமையில்
தள்ளாதே தள்ளாதே, ஏழையின் வயிற்றில் அடிக்காதே,
ஏழை வயிற்றில் அடிக்காதே,
முடக்காதே முடக்காதே,
முடக்காதே முடக்காதே. கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
100 நாள் வேலையை நெஞ்சில் துளியும் ஈரம் இல்லையா?
இல்லையா ஈரம் இல்லையா? நெஞ்சில் துளியும் ஈரம் இல்லையா?
கேட்கவில்லையா கேட்கவில்லையா?
கேட்கவில்லையா கேட்கவில்லையா?
ஏழை கூக்குரல் கேட்க டெல்லியிடம் அனுமதியா?
டெல்லியிடம் அனுமதியா?
அங்கிருந்து ஆட்சி செய்ய
அங்கிருந்து ஆட்சி செய்ய
தமிழ்நாடு என்ன காந்தியா?
செய்யாதே.
மோடியே மோடியே
மோடியே மோடியே,
மக்களை வறுமையிலே
மக்களை வறுமையில்
தள்ளாதே தள்ளாதே, ஏழையின் வயிற்றில் அடிக்காதே,
ஏழை வயிற்றில் அடிக்காதே,
முடக்காதே முடக்காதே,
முடக்காதே முடக்காதே.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
100 நாள் வேலையை.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.